நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய தளபதி திரைப்படம் வந்து ரீ ரிலீஸில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீ ரிலீஸ் படங்கள்லேயே இந்த திரைப்படம் வந்து ஒரு மாபெரும் சாதனை புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இப்போது நாலா பக்கமும் வெளியாயிட்டிருக்கு. தளபதி படத்தை வெளியிட்ட எஸ்எஸ்ஐ ப்ரொடக்ஷன் சார்பாகவே அவங்க வந்து இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு, எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. திங்கட்கிழமை மட்டும் இந்த படத்துக்கு வந்து அறுபத்தி ஓராயிரம் டிக்கெட்ஸுக்கு மேலே விற்றுருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. தமிழகம் மற்றும் கேரளாவில் இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கேரளாவிலையுமே நிறைய தியேட்டர்களில் இந்த படம் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் நூற்றம்பதுக்கும் அதிகமான திரையரங்கங்களில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய திரையரங்கங்களில் காட்சிகளையும் இப்போ அதிகப்படுத்தியிருக்காங்க. முதல்ல ஒரு சில காட்சிகள் தான் போட்டிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ரெஸ்பான்ஸ் கிடச்சிது அப்படிங்கிறதுனால காட்சிகளை அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு ரோகிணி தேட்டர்லேயே சொல்லியிருந்தாங்க. இன்னும் நிறைய தேட்டர்களில் கூட காட்சிகளை அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தலைவரோட ரசிகர்கள் தளபதி படத்தை வெறித்தனமாக கொண்டாடினதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து இதுவரையும் எட்டு புள்ளி நான்கு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாகிருக்கு. ரோகிணியில் மட்டுமே முதல் நான்கு நாட்களில் பத்தாயிரம் டிக்கெட்ஸ் விற்றுருக்கு அப்படின்னு ரோகிணி தேட்டர் ஓனரே வந்து சொல்லியிருந்தார். ரோகிணியில் மட்டும் இல்லை, வெற்றியாக இருக்கட்டும், கமலாவாக இருக்கட்டும், எல்லா திரையரங்கங்கள்லையுமே தளபதி படம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான் பண்ணியிருக்கு.